வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மாலை நேரத்தில் எனக்கு எந்த அளவுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து என்னோடய குட்டி தோட்டம். இதில் வந்து குண்டுமல்லி செடி வச்சுருக்கேன். இந்த குண்டுமல்லி பூக்களுக்கு வந்து ஒரு குட்டி வரலாறே இருக்குது. ஏன்னா என்னோடய தாத்தா வந்து நாங்கள் எல்லாருமே பொம்பளை குழந்தைங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்த செடி தான் இந்த குண்டுமல்லி செடி. இதை வந்து நான் மறக்கவே இல்லை. என்னோடய வீட்டுக்கும் கொண்டு வந்து இன்ன வரைக்கும் என்னோடய ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. நிறைய பூக்கள் கொடுக்கும். பாருங்கள், எவ்வளோ வாசனையாக இருக்கும். அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த பூவு தொடர்ந்து பூக்க ஆரம்பிச்சதுன்னா ஒரு 10 நாள் பூக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் கட் பண்ணி விடணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்திருக்கிற செடி வந்து சம்மங்கி பூச்செடி. இதுவுமே குட்டி வயசுலேருந்து என்னோட ட்ராவல் பண்ணுது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் குட்டி வயசாக இருக்கும்போது முல்லைப்பூ பறிக்கிறதுக்கு தினமும் காலையில் போவேன். அவங்க வீட்டில் வந்து இருந்தது இந்த செடி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அந்த வீட்டு தோட்டத்துக்காரங்க கிட்ட, பெரியம்மா எனக்கு கொடுங்க அந்த செடி அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து நான் என்னோடய வீட்டில் வச்சுருந்தேன். அதுக்கடுத்தது திருமணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கேயுமே கொண்டு வந்து நான் இப்போ இதை வளர்த்து நல்ல பூக்கள் கொடுத்துட்ருக்கு. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச பூக்கள் இது எல்லாமே. அப்போ எல்லாமே ரொம்ப பிடிச்சிது. ஆனால் இப்போ ரொம்ப லைக் பண்ணுறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து மாடியில் போய் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி போனேன். லெமன் மரம் வந்து மாடியில் சைடில் இருக்குது. ஆனால் தண்ணி ஊற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்குது. ரொம்ப ட்ரை ஆகி போச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மரம் வந்து சக்கரை பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. பறவைகள் வந்து விரும்பி சாப்பிடும். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து காக்கட்டான், பிங்க் கலரில் வரும் பார்த்திங்களா, அந்த காக்கட்டான், கத்திரிக்காய், இது எல்லாமே வந்து நான் ரொம்ப லைக் பண்ணி இப்போ சம்மர் சீசனில் தான் வச்சுருக்கேன். இது எப்படி ஆகும் அப்படின்லாம் தெரியல. தினமுமே தண்ணி ஊற்றிட்டு தான் வரேன். இருந்தாலும் வந்து ஒரு லைட்டான வாட்டமாக இருக்குது. டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன், சிறுகீரை போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக போட்டு நான் தினமுமே தண்ணி ஊற்றுறேன். காலை மாலை எல்லாமே வந்து கண்டினியூவாக பார்த்துட்டு வரேன். நெக்ஸ்ட்டு வந்து ஜாதி மல்லிப்பூ பறிச்சிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து மாலை நேரத்தில் ஒரு 4:30 to 5:30க்குள்ளே நான் முடிச்சிடுவேன் இந்த ஒர்க்கு எல்லாமே. அதுக்கு அடுத்துட்டு தான் போயிட்டு நிவிக்கு தண்ணி கொடுக்கறது, குட்டீஸ்க்கு டீ போட்டு கொடுக்கறது, இந்த வேலைலாம் இருக்கும். இந்த ஈவினிங் டைமில் வந்து இந்த செடிங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 7-8 மணி போல் பூக்கள் எல்லாமே கட்டி எடுத்து வைப்பேன். ஏன்னா அதுக்கப்புறமும் வச்சுருந்தோன்னா வீணாயிடும். குண்டுமல்லி வந்து எப்பயுமே கையால் கட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வாசனை மலர்கள் வந்து இறைவனுக்கு சூடினா வீட்டில் வந்து மகாலட்சுமி அம்சம் இருக்கும் அப்படின்றதுனால நான் எப்பயுமே வந்து மாலை நேரங்களில் பூக்களை கட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். இது நான் எப்பயுமே ரெகுலராக பண்ணுறது தான், சரிங்களா? இந்த விலாக் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இது மாதிரி தொடர்ந்து நான் செய்யக்கூடிய ஒர்க்கு எல்லாமே வந்து உங்களோட நான் தொடர்ந்து ஷேர் பண்ணலான் இருக்கேன். பிடிச்சா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட் தெரியப்படுத்துங்க. 2 முழம் பூ வந்துச்சு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சம்மங்கியை கோக்கலை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க.